குக் வித் கோமாளி 5ல் manimegalai priyanka சண்டை பற்றி இந்த ஒரு வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு வைரல் ஆடியோவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் பலரும் சொல்லி வராங்க. குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியில் manimegalai priyanka deshpande இடையே ஏற்பட்ட வாக்குவாத ஆடியோ என்று கூறி ஒரு ஆடியோ சமூக வலைத்தளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதை கேட்ட பிறகு பிரியங்காவை திட்டுபவர்கள் திட்டுகிறார்கள், ஆதரிப்பவர்களும் ஆதரிக்கிறார்கள். இந்த நிலையில் தான் குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியின் டைட்டில் வின்னராக priyanka deshpande அறிவிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார் மணிமேகலை. நிகழ்ச்சியில் போட்டியாளராக இருக்கும் நிகழ்ச்சி தொகுப்பாளனி ஆதிக்கம் செய்வதுடன் தன்னை வேலை செய்ய விடாமல் தடுப்பதாகவும் கூறினார். அது மட்டுமல்லாது பணம் புகழை விட சுயமரியாதை முக்கியம், அதனால் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து விலகுகிறேன் என்றார் மணிமேகலை. அவரின் இன்ஸ்டாகிராம் போஸ்டை பார்த்தவர்கள் பிரியங்காவை விளாச துவங்கியுள்ளனர். priyanka எப்பொழுதுமே இப்படிதான் அடுத்தவர்களை டாமினேட் செய்து விடுவார். அது மட்டுமல்லாது மேலும் பிக் பாஸ் வீட்டில் இருந்தபோது priyanka பேசிய வீடியோக்களை தேடி கண்டுபிடித்து ஷேர் செய்தும் வருகிறார்கள். இந்த நிலையில் குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய போது manimegalai priyanka இடையே ஏற்பட்ட வாக்குவாத ஆடியோ என்று ஒரு ஆடியோ வெளியாகியிருக்கிறது. மணிமேகலை என priyanka ஆரம்பிக்க, நீங்க பேசுவது டிஸ்டர்ப் ஆகுது, எதுக்கு கத்தி கத்தி பேசுறீங்க, என்ன பெரிய இது மாதிரி ஓவராக பேசுறீங்க, ஏன் இப்படி ரூடாக பேசுறீங்க என மணிமேகலை அந்த ஆடியோவில் கேட்டிருக்கிறார். இந்த விஷயத்தில் ஒரு நாள் கூட நான் போட்டி போடல, ஆமாம் உன்னை அனுப்பணும், வெளியே கிளம்பு போ, வெளியே போ, யார் வெளியே போறாங்கன்னு பார்ப்போம் என்கிறார் priyanka. ஆனால் இது edit audio. Vijay TV show மற்றும் priyanka பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பேசியதை சேர்த்து எடிட் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பிக் பாஸ் வீட்டில் தாமரையுடன் சண்டை வந்தபோது priyanka பேசியது அதை போய் மணிமேகலை விஷயத்தில் கோர்த்து விட்டிருக்கிறார்கள். priyanka டாமினேட் தான், ஆனால் அதற்காக எடிட்டட் ஆடியோவை வெளியிட்டு அவரை திட்ட வைக்க கூடாது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். இந்த நிலையில் தான் குக் வித் கோமாளி பிரச்சனை தெரிய வந்ததில் இருந்து எக்ஸ் தளத்தில் அதுவும் தேசிய அளவில் நேற்றிலிருந்து ட்ரெண்டாகி வருகிறார்கள் மணிமேகலையும் பிரியங்காவும். குக் வித் கோமாளி 5 விஷயம் தெரியாத பிற மொழி ஆட்களோ யார் இந்த manimegalai priyanka என கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.